वार्तारे बारामी बारामी बराहमुही बराहमुही अंधे अंधे नमः है रुंधे नमः जम्बे जम्बे नमः है मोहे मोहे नमः है तम्बे तम्बे नमः है सर्वदुष्ट प्रदुष्ट ना सर्वेशा सर्ववाचस्त्रो मोहनीम जिन्हा तम्बनम गुरुगुरु चीक्रम भस्यम हाय तोम हाय तगत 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 Oh, I pray. Oh, I'm dreaming, I'm home, I'm नमो बहवरि वार्तालि वार्ताली वाराहि वाराहि रागमुखि वरावमुखि हन्धे हन्दे नमः वृन्दे रुन्दिनि नमः जम्बे जम्बै नमः मोहै मोहनि नमः कम्भे कम्बनि नमः सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववासक्षोर्मोहरिवा कम्बनं गुरो गुरु सेतुं वश्यम् ऐं गों ऐं जगडगड ॐ हस्ताय पट ऐं ीं श्रीं ऐं ह्रौं ऐं नमो भगवदी वार्तानि वार्तानि वाराहि वाराहि वराहमुखि वराघमुखि अन्दे अन्दि नमः रुन्दे रुन्दि नमः जम्बे जम्बणि नमः मोहे मोघणि नमः स्तम्भे स्तम्भणि नमः सर्वदुष्टप्रदस्थानां सर्वेषां सर्ववासक्षोर्म शीघ्रं वश्यं ऐं हों हस्ताय पट

ट ऐं क्लीं क्लीं ऐं क्रों ऐं नमो भगवति वार्ताणि वार्तानि वाराहि वाराहि रामहि वरामहि अन्ते अन्धे नमः रुन्दे रुन्दे नमः जम्बे जम्बे नमः मोहे मोहे नमः सम्भे सम्भे नमः सर्पदृष्टप्रदृष्टाणां सर्वेषां सर्पवाचक्षोदिग् कम्पनं कुरु भो शीघ्रं वश्यं ऐं गों ऐं डगडाय पट ॐ ह्रीं श्रीं ऐं ओं ऐं

पनं करो ग्रौ शीकं हसीं ऐं ह्रौं ऐं डो हस्ताय पटं ऐं श्रीं श्रीं हैं ह्रौं फैं नमो भगवती वार्तानि वार्तानि वाराहि वाराहि वराभमहि वराभमहि

ओ भगवी वार्तानी वारि वारा वाराणी वरागमुखि वरागमुखी हंदे नमः नम रुदे नम जमे दमे नम मोहे मोहन नम कमे तमने नम सर्पदा सर्ववासि कंपना गुरो शील महत्व हस्ता ओम हं गेम सेम हं लो हं समूह बहु आदि वार्ताले वार्ताले महाराज की महाराज की महाराजम की अन्नय नमः सु ते नमः नमः जंय नमः प्रथम नमः नमः संधि नमः सर्वदंत प्रजतानां सर्वेषं सर्ववासां करोम वदनवा सम्मानम गुरुगुरु क्षेत्रम वश्यम हं लो हं ददादादाव ओम असाय पठ ओम हं

ஓம் பகவரி பி பி வராதி நமே ஜம்பே நமே நமேஷ்டம் ஹைம் ஹோம் ஹை ஓம் அஸ்தாய் பட்ட ஓம் ஹைம் ஹிரீம் ஹைம் ஓம் ஐம் நமோ

யாகிறது அத்தவந்து நம்ம நடத்துறதே நடுவேசியாக பூஜை நடுவேசின்னா என்னது நைட்ல பன்னெண்டு மணிக்கு பண்ணுற யாக பூஜை நைட்ல பன்னெண்டு மணிக்கு யாருக்கும் பண்ண மாட்டாங்க யம பண்ணுவாங்க அப்புறம் பிரத்யா அம்மாவுக்கு பண்ணுவாங்க அவ்வளவுதான் உத்தர காலிகள் பண்ணுவாங்க குடுகாட்டு காலிகள் பண்ணுவாங்க யமன் பாராஜ் இதெல்லாம் காலப்போக்கில் எல்லாம் மறைஞ்சி போச்சு இங்கே மட்டுந்தான் யமன் பாராசம் இன்னைக்கு நடக்கிற யாகம் அது என்ன இது இருக்காங்க இல்லையா மண்டபத்துக்கு மாலை பொருள் இந்த அம்மாவுக்கு தான் இன்னைக்கு யாகம் அது நடுநிட்டு யாகம் கரெக்டாக பன்னெண்டு மணியிலேருந்து அந்த ரெண்டு மணி வரைக்கும் நடக்கிற யாகம் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்திருக்கும் இப்போ நீங்க நினைக்கிறீங்க நம்ம மட்டும்தான் தான் உட்காந்துட்டு இருக்கோம் இல்லை நம்ம மட்டும்தான் உட்காந்துட்டு இருக்கோம் நாலு பேர் உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம நாட்டுக்கு யாகம் யாகம் நடக்கும்போது என்னது அந்த அம்மாவெல்லாம் இங்கே உட்காந்துட்டு இருக்கோம் அவ்வளோ சக்தி வாய்ந்த

புரியுதான் புரியலையா யாராச்சும் அப்படியே உட்காந்துருக்கேன் பாத்தியா கடவுளே நம்ம கூட உட்காந்துருக்குற மாதிரி நல்லா என்ன ஒரு சக்தியா உட்காருங்க நம்ம நினைக்கிறது என்ன நம்ம நினைக்கிறத அடுத்த மாசத்துல அது நடந்துடும் அடுத்த மாசமே அது அந்த அளவுக்கு நம்ம யோகம் புரியுது புரியலையா யாகம் பண்ணணும்னு நினைக்கலாம் யாரும் நடத்த மாட்டாங்க அமன் தான் எங்கேயோ காடுகள் தாண்டி மலைகள் தாண்டி கடவுள்கள் தாண்டி எல்லாம் போராட்டம் நீ அமன் பாராயகம் யாகம் பார்க்கணும்னா நீ காசிக்கு மட்டும்தான் ஓடும் எமன் வாராயிரம் அம்மாக்கு தமிழ்நாட்டில் கோயிலே இல்லை அப்படியே இருந்தாலும் வாரங்கே வச்சிருக்கானதாவது தவிர எமன் அம்மா இருபத்தோரு அடிக்கிற ஒரு சிறுக்க எமன் பாராகி என்பவள் யார் அப்படின்னாக்க காசியில் இருக்கிற பாராகிதான் அவ்வளோ பெரிய காசியே ஆளுகிற கால என்னது கால பை அந்த காலபைக்கே காவல் தெய்வமா இருக்கிறது இந்த யமன் பாராகி அம்மன் காசியில் இருக்காங்க அப்படின்னா எனக்கு எமன் பாராகி அம்மன் எப்பேற்பட்ட சீஃப் மினிஸ்டர் இருப்பான் ரொம்ப காசில சொல்லணும் அப்படின்னு அம்மாவா இல்லையா நைட்டெல்லாம் அந்த காசியை காவல் பாட்டு அத்தனை கிணறுகள் வருது அத்தனை சடங்கு வருது அதுக்கெல்லாம் எரியும் போது இந்த பில்லி சூனியம் ஏவன் பே பிரேத உடல்கள் எல்லாம் இருக்கிறவ இந்த யமன் பாராக்கியமன் இந்த அமாவாசை நான் அமாவாசைக்கு நடத்துறையா ஒரு மூணு நாள் நடத்துல நடத்தலாம் இல்ல அமாவாசை பன்னெண்டு மணிக்கு ஏன்னா இந்த அதீத சக்தி இந்த உலகத்துல சக்தி எல்லாம் நிறைஞ்சிருக்கும் அப்போ சக்திகள் நிறைஞ்சிருக்கிறப்போ நம்ம யாருங்க பண்ணோம் அப்படின்னா தெய்வத்துக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த நேரத்துல யாரும் நினைக்க மாட்டாங்க தெய்வத்தை அப்ப நினைச்சு நம்ம ஏதாவது கேட்டோம் அப்படின்னா அந்த அம்மா நம்மளுக்கு கொடுப்பாங்க இந்த பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் ஓடி போயிடுச்சு நீ இப்ப ஒரு இடத்துல நம்ம பண்றோம் ஐம்பதாயிரம்

அந்த யமனோட சாஸ்திரத்தையே மாற்றக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கு அப்படின்னா சொல்ல வருவான் அதுக்கு இங்கோலா இருக்கிற சக்தி அடுத்தது யாரு அப்படின்னா எங்க அம்மா யமன் பாரா யமன் பாராவி சாதாரண ஆளு என்னது சாதாரண ஆளு உலகத்தில் இருக்கிற அத்தனை தேவின் வீட்டு யாரை யாரு லலிதா பரமேஸ்வரி லலிதா பரமேஸ்வரி யாரு அப்படின்னா பார்வதி அம்பாள் அவளுக்கு வேற பேரும் உண்டு அந்த லலிதா பரமேஸ்வரி அம்பாளுக்கே படை தளபதியாக இருந்து பழைய தளபதியாக இருந்து பல தேசங்களை பல இதுகளை வெற்றி வந்ததுனால அந்த காஞ்சியராஜ சோழன் என்பவர் என்ன பண்ணார் அந்த காஞ்சிபுரத்தில் தஞ்சாவூரில் கோயில் கட்டினார் என்ன தஞ்சாவூர்ளா இன்னும் அழியாத சுத்தா அந்த தஞ்சை பெரிய கோயில் கட்டுறதுக்கு மூல காரணம் யாருன்னா எங்கள் அம்மா வரா அந்த கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு சிலையாக தான் உள்ள கூட போக முடியாது எப்படி சாருக்கும் வெளியில் இருந்தால் அவசியம் பண்ணுவோம் அந்த சாமியை வச்சு ஏதோ தெரியோ தெரியாமல் பண்ணிவிட்டார் அதனால தான் அவ்வளோ பெரிய சந்ததியை உருவாக்குனாரு உண்டுமே அந்த சந்ததியை அந்த அழிக்கவும் முடியல அது எப்படி கட்டணும் நம்ம ஆராய்ச்சியும் பண்ண முடியுது இது ஏன் சொல்றோம் அப்படின்னா வாராகிய வழிபட்டுட்டே வரும்போது அவ உயிர் அவள் காவல் அவ தான் எல்லாமே குடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளை எட்டாவது உயர்ஸில் கொண்டு போய் வச்சிருவான் புரியுதா புரியலையா உனக்கு எதாவது உடம்பு சரியில்லை உனக்கு ஏதாவது பயன் இருக்க உனக்கு ஏதாவது பண்ணிட்டாங்க செஞ்சுட்டாங்கன்னா எங்க ஓடுவேன் அத பங்க மாத்திரம் போடுறாங்க இந்த வந்து சாமியா இருக்காங்க அப்பா முன்னாடி இரும் குடிச்சிருக்காங்க இரும் கொடுத்திருக்காரு தெரிய விஷயமா மாயாத புரிய எந்த ஒரு செலவுமே இல்லாமல் இப்ப நாங்க யாமா இதுக்கு இருபதாயிரம் ரூபாய் செலவு அட்ரஸ் காசு வாங்கிருக்காப்பா அட்ரஸ் வாங்கியிருக்குன்னா இதெல்லாம் நாலஞ்சு பேர் செய்வது வந்துருக்கா நிறைய பேர் என்னது அம்மா எனக்கு தொழில் நஷ்டம் ஆயிடுச்சு என் கணவர் பிடிக்கும் இருக்காரு இதெல்லாம் தெரிஞ்சு கொடுக்கலாம் எல்லாமே கிருத்திடலாம் எல்லாமே பண்ணிடலாம் கைவான பிரச்சனை தானே எடுக்கலாம் இவ்வளவு செலவு பண்ணலாம் அம்மாவுக்கு ஒரே ஒரு போடலாம் என்னது ஒரே ஒரு போட வைக்கணுமா எவ்வளோமோ காசு வைக்கணும் இன்னும் உன்னாலும் மட்டும் ஒவ்வொரு கூட வைக்கணும் காசு பேச கேட்டுக்கோன்னாப்பா இல்லவே இல்லை இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அதில நாலு பேருக்கு சொல்லுங்க என்ன அப்படின்னா இந்த கோயில் இப்படி நடக்கிறாங்க இப்படி நடக்கிறாங்க இந்த யாக இந்த போக மேலே வர்றதே தெரிஞ்சு பேயெல்லாம் ஓடிய போயிடுச்சு அது பேயெல்லாம் ஓடி போயிடு பார்த்தேன் அப்படின்னா வாராங்கி பார்த்தாவே தெரிஞ்சு நீல நிறம் இருக்கிற நீல கலராக இருக்கிற சாமிக்கு அதிக சக்தி யார் நீர்மத்தில் இருப்பாங்க திருப்பதி ஏழுமலை கிருஷ்ணா பகவான் அடுத்தது யார் எம்பே அம்மா நீக்கல் அம்மாவை ஏன் அந்த ஆலக்கலர் வீட்டை குளிக்கும் போது என்ன ஆகிட்டாரு நீலக்கலராக மாரிக்கல் அதுக்கப்புறம் நீலவங்கிறவங்களுடைய யாருன்னா எங்கள் அம்மா காலிக்கல் அதுக்கப்புறம் யார் இருக்காங்க அப்படின்னா எங்கள் வாராகி அம்மா இப்போ காலையும் பார்த்தீங்கன்னா எட்டு கை இருக்கும் மண்டை கூட மாலை போட்டிருக்கும் சிவபெருமானம் எரிச்சிட்டு இருப்பாங்க அது ஒரு எதுவுமே இருக்காது பார்க்கறதுக்கு சாதாரணமாக நார்மல் ஐயே அம்மாவா இல்லையா சிவபெருமானம் ஐயாவும் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்காது நீ வாரியே பார்த்தீங்கன்னா இங்க இருந்தே கண்ணுல பாருவா எப்படி இருக்காங்க எட்டு கையோட சங்கு சக்கரம் வச்சிருப்பான் கையில என்ன பண்ணிருப்பா சங்கு சக்கரம் வச்சிருப்பான் சங்கு சக்கரம் யாரு வச்சிருக்காங்க திருப்பதி ஏழு மலையான் மட்டும் தான் வச்சிருப்பாரு வேற யார் கையிலும் சங்கு சக்கரங்கிறது இருக்காது அப்போ இவன் யாரோட அம்சம் உதவி இருக்கிறவன் திருப்பதி ஏழு மலையானோட அம்சம் இருக்கிறவன் அவ திருப்பதி ஏழு மலையான கும்பிட்டா எப்படி செல்வம் பெருகுமோ அதுமாரி எங்க அம்மா வாராக கும்பிட்டாலும் செல்வம் பெருகிறோம் ரெண்டாவது என்ன அப்படின்னா சிவபெருமானுக்கு நெற்றிகன் இருக்கு வேற யாராவது நெற்றிகன் வச்சுருக்கிறாங்களாப்பா யாருமே இல்லை எங்கள் அம்மா வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா தெரியும் நெட்டியில் கண்ணு இருக்கும் என்ன அப்படின்னா அவன் சிவனோட அம்சம் எப்படி நெற்றிகன்றை திறந்தா சிவன் அழிச்சிருவாரோ அதுமாரி தப்புகள் ஏதாவது பண்ணாங்க செஞ்சாங்க துஷ்ட சக்திகளை பஸ்வம் பண்ணுற சக்தி யாருக்கிட்ட இருக்குன்னா எங்கள் அம்மா எம் பாராட்ட மாட்டேன் சரியா அடுத்தது ஒண்ணோட்டு மண்டை ஓட்டு மாலை யாராவது போட்டிருப்பாங்களா பரமேஸ்வரி போட்டிருப்பா காலி அவளுக்கு அடுத்தது யாரு போட்டிருக்காங்க எனது காலி ரூபம் உடையது அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வேறா சேர்மையை வாகனமா வச்சிருக்காங்களா நிறைய போட்டல பாத்திருப்போம் பண்ணியிருக்கோம் செஞ்சிருக்கோம் கால பயம் வருங்க நாயை வச்சிருப்பா வேற ஏதாவது சம்மன் பாம்பு படையாக வச்சிருக்கு எருமையை வாகனமாக வச்சிருக்கிறது யாருன்னா யமதர்ம ராஜா மட்டுமே யார் யமதர்ம தர்ம ராஜான்னு அவருக்கு அப்படின்னா தர்ம ராஜா தர்மபிரபு எதை காசு கொடுங்கமோ தர்மபிரபனும் நாயத்திற்கும் தர்மத்துக்கும் நீதிக்கும் கட்டுப்பட்ட தேவன் யார் என்றால் எங்க சனீஸ்வர பகவான் ஐயாவும் யம தர்ம ராஜரும் அதுக்காக பட்டங்களை ஈஸ்வரனே வாதி வழங்கலாம் நீ இப்படி இருக்கப்ப இந்த பட்டத்தை வச்சுக்கணும் அடுத்த அந்த எருமை வாகனமாக வச்சு யார் உக்காந்துருக்கானா எருமை வாகனி எங்கள் எமன் பாராட்டும் அப்போ இவளோட கும்பட்டால் என்ன ஆகும் அப்படின்னா உனக்கு நாளைக்கு எதாவது ஆகப்போகுது விதி பிரகாரம் எதாவது வழிபட போவார் எதாவது உனக்கு ஆகப்போகுது உனக்கு மதம் போகுது ஏதோ உனக்கு அவனுக்கு எம்மன் பாராகியே வழிபடும் போது நீ எப்படி ஏற்படுகிறது வரலாம் அப்படி கொஞ்சம் யம எம அந்த மரணத்தையை தள்ளிவிட்டு கூடிய சாசனம் ஈஸ்வரனை தவிர வேறு யாருக்கு இருக்குன்னா என் அம்மாவுக்கு இருக்குது புரியுதுங்களா அதனால தான் நடுரசி யாம பூஜைன்றது நடத்தும் அப்போது யமன் பாராகி விஷ்ணுவும் வம்சமும் சிவனோட அம்சமும் காளியின் ஹூபமாகவும் அங்காள பரமஸ்வரி ரூபமாகவும் யர்ம ராஜாவுக்கும் தெய்வமாகவும் இருக்கிற யமன் வாராதி அம்மா நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு யாகம் நடத்தினா அது எவ்வளவு பெரிய மிக சக்தி வாய்ந்த யாகமா இருக்கும் அந்த யாகத்தையும் இருக்கலாம் என்ன சொல்லணும் சந்தோஷமா இதுமே நல்லா வழிபடணும் அம்மாவும் மந்திரம் சொல்ல சொல்ல மனசுக்குள்ளே சொல்லிக்கிடு வேண்டி அம்மா இது நடத்தி விடுங்க இது பண்ணுங்க இது செய்யுங்க இது எனக்கு நடத்தி சொல்லுங்க என் கூட இருக்கு எது வழிகாடுதே இருங்க இப்படி இப்படி குழப்பமா இருக்குது இப்படி எல்லாம் பண்ணி கொடுக்கணுமான்னு சொல்லிட்டு வேண்டியது நிச்சயமா இந்த நேரத்தில் வேண்டுகின்றது கண்டிப்பாக பழி பழிக்கிறதுலாம் போகாது எவன் வரையம் தான் வாராகி என்பவர் பேசக்கூடிய தெய்வம் என்னதான் அன்னைக்கே நான் சொல்லியிருந்தேன் மற்ற தெய்வத்தை நீ கும்பிட்டேன் பண்ண செஞ்ச

என்ன காரணம் அப்படின்னா இறைசக்தி உடம்புக்குள்ள இழைக்கும் போதும் வாக்கு தொழுத்து போயிடுவோம் நைட்டி போட்டுருந்தோம் தான் வாக்கு தொழுத்து போயிடுவோம் பாத்ரூம் போகும்போதும் வாக்கு தொழுத்து போயிடுதுன்னு நிறைய பேருக்கு தெரியும் அம்மாவும் இல்லைங்களாப்பா இது காசு போட கட்டினா தான் வாக்கு வரும் அஞ்ச பிள்ளை புடவை கட்டினா தான் வாக்கு வரும் கருவரில் இருந்தால் தான் வாக்கு வரும் அப்படி இல்லை அதெல்லாம் மாய கடவுள் கடவுள் எல்லா இடத்துலேயும் கடவுள் தானே அம்மாவும் இல்லை இறைசக்தி உடம்பு எல்லா இடத்துலமே இருக்குது தலைவர் கேப்பா இருப்பாங்க அவருக்கு ஏதாவது தலைமுறை எழுதினா எனக்கு திருப்பு வந்துடும் பார்த்துக்கலாம் நல்லாவே வீட்டில் இருக்கும்போது ஏதாவது உடம்புலாம் பார்த்து நீ இது வச்சு கேட்பாரு எனக்கு சொல்லும் உடனே பாப்பா கிடைக்குப்பா போய் கொஞ்சம் புரிஞ்சு போச்சு சரியா இதெல்லாம் என்ன இந்த இறை சக்தி உடம்புலேயே இருக்கு இப்போ இங்கே உட்காந்து சில நம்ம ஒரு வருஷத்துக்கு முடி இங்கே வந்தாங்க சின்னதாக கோயில் கொடுத்து கொடுத்துருமா இது மாதிரி வீட்டில் பிரச்சனை பண்ண இது கொஞ்சம் வீட்டில் வந்து காலை எடுத்து வச்சுட்டு போவோம் கொஞ்சம் ஒரு பூஜை மாவட்டம் வரைக்கும் சொல்றான் வந்து பூஜை வரை பண்ணி கொடுத்துட்டு வரணும் அவன் வீட்டில் இருக்கிற சில பால் குடி இது வரைக்கும் உட்காந்து கேள்வி என்னது சில பால் குடி பால் குடி கொடுக்கும் தெய்வசக்தி அது இத மாதிரி இருந்து நம்மளுக்கு இங்கிருந்தா நிச்சயமா இருக்கு இப்ப கஷ்டத்துல இருக்காங்க என்ன காரணம் பக்கத்துல சேவன் பிரச்சனை மூணு நாலு மாசமா கோயிலுக்கு வரல இன்னைக்கு வந்திருக்காங்க திண்ணையோட சரியா போயிருக்க புரியுதுங்களா முன்னறி அம்மா என்னது அதீத சக்தி அதீத கோலம் அதீத அவளோட சக்தியை சொல்லிட்டே இருக்குன்னா சொல்லிட்டே இருக்கும் இப்படிதான் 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 அப்பேற்பட்ட வாராகி அங்க இப்போ ட்ரெண்டிங்லாம் போறாங்க எனக்கு எடுத்த இது போனாலும் வாராகி அங்கே போனாலும் வாராகி அங்க போனாலும் வரகி அந்த தெய்வமே இல்லையா அப்படின்னா அந்த கல்வி விவகாரத்துல இப்பதான் அந்த காலத்துலாம் திருட்டு இருந்துச்சப்பா மனுஷன் தான் முன்னூறு வருஷம் வருஷம் வாழ்ந்தாங்க நம்ம முப்பாட்டெல்லாம் எட்நூறு வருஷம் வாழ்ந்தாங்க நம்மலாம் அறுபது வயசு இருக்கு வரும் நாற்பது வயசு வரும் முப்பது வயசுலாம் ஆட்டத்தை கொண்டு செஞ்சு போயிடும் அம்மாவா இல்லையா என்னது பின்னாடி நான் பொருள் இருக்குது இப்போ ஒரு பொம்பளை உட்காந்துட்டு இருந்தது இங்கே ஒரு பொம்பளை உட்காந்துட்டு நிறை கீழே உழிச்சுன்னா இந்தம்மா ஒழுங்கும் எடுத்து கொடுக்க யாராச்சும் மனசு வருமா காலத்து அந்த கோயிலே அன்றைக்கி வச்சு ஒரு நம்ப ஒரு லட்சம் அடிப்போம் அவ்வளோ ஆசை பணம்னா மக்களுக்கு அவ்வளோ ஆசை போட்டின்னா உன்னதாசை கோரம்னா சொல்லவே கிடைக்கும் புதுசட்டை போட்டு ஒரு பைக் எடுத்துகிட்டு முடிஞ்சு பார்த்து நைட்டு வந்து பார்த்து வண்டி வாங்கிட்ட வாங்கிட்ட வீட்டுக்குள்ளோத்துனால யாருக்குமே தெரியாது வெளியே வெளியே சொல்லு நல்லா இருக்கா அப்படின்னு கந்திஸ்ட்டு வந்து ஒருத்தர் மயக்கலாம் ஒருத்தர் அழைக்கலாம் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிதான் இல்லை அந்த கந்திஸ்டைகள்லாம் வரக்கூடாது செவன போடாறு வரக்கூடாது எதுவுமே பாதிக்கக்கூடாதுன்னா சரியாம இந்த காலத்தில் விடுவோம் நான் ஏன் எங்கள் தாத்தாவை வச்சு வழி வரகி வழிபடுறாரு இல்லையா எங்கள் அப்பாவை வச்சு வாராகி வழிபடுறாரு இல்லையா ஏன் நான் இருக்கும்போது வராகி வரகி வரகி போனை திறந்தாலும் வாராகி டிவி திறந்தாலும் வாராகி யாராச்சும் போனாலும் வித்ராஜ் மலை போட்டு வாராகி உட்கார அதெல்லாம் போய் சும்மா வாராகி சா காசு வந்துடும் ஆனால் வாராகிக்குறது நீ தப்பான வழியில் உட்கார வச்சுருவோன்னு யாருக்குமே தெரியாது அது கண்டிப்பாக நடக்கும் அந்த வண்டிங்கன்னா செத்து போயிடும் இந்த கோவிலுக்கு வந்து ஒருத்தர் ஜவ்வா தோஷம் இருக்கிற ஒரு இருபத்தொம்போதாவது வயசு முப்பத்தொரு வயசு எவ்வளோ பையனும் கல்யாணமே ஆகிற கோயிலுக்கு மூணு தான் எப்போ நான்கு தோஷம் இருக்கு இப்படி தான் இருக்கு போய் கழிச்சுட்டு போ கல்யாணம் ஒன்றும் ரெண்டே மாதத்துல பத்தே நாள் கல்யாணம் ஆயிடுச்சு நான் சொல்லியே விட்டேன் உனக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது நான்கு தோஷம் இது கழிக்கணும் அது கழிக்கணும்னா நம்ம கோயிலில் கிடையாது இப்போ இருந்துச்சு கூட கழிச்சுட்டு போகும் உனக்கு கல்யாணம் ஆகிடும் மறக்காம அம்மாவுக்கு காலி கொண்டு போகும் ஏன்னா மறக்காம ஏன் அப்படின்னா நாங்கள் எத்தனை தோசத்தை கழிச்சிருப்போம் எங்கெங்க திருநாள் திருநாளில் எங்கேயும் ஓடி போவோம் வேலை கிடைக்கும் கழிச்சுட்டு இங்கே தான் எல்லா நிறைய பேர் அப்படி தான் வர்றாங்க தாலிவண்ணம் போட்டுருவாங்க அம்மா கல்யாணமும் ஏன் நம்பிக்கையில்லை ரொம்ப சுற்றி கல்யாணம் ஆகிடுதாடி கல்யாணம் மூணு ஆகுதுமா பத்தி நான் தாலி கணக்கு போகிற மாதிரி போய் பத்து நாள்ல அவனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு கல்யாணம் ஆகி பத்து நாள்ல வரணும்னு சொன்னா இல்லைம்மா ஒரு மாதம் ஆகி வரல என்னது ஒரு மாதம் ஆகி எங்கள் அம்மாக்கிட்ட வரல நீ உங்களுக்கு பேன்றது கடத்து கொடுத்துருவா நீ அவ்வளோக்கு பண்ணணும் இல்லை செய்யணும் இல்லை உங்களோட வேலை வேலை ஏன் அனிப்பட்ட முதல்ல கோயில் கட்டியிருக்கும் ஏதோ வந்துச்சுன்னா அம்மா உபயோகமா இருக்கும் என்னோடய யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா எனக்கு நட்டூஸ் பண்ணுவோம் அந்த அம்மா மறந்துட்டாங்க ஆஹ் போறாங்களா சாமி பார்க்கலாம் பத்து நாள் அது வந்து ஓடிதான் இதே பிரச்சனை அம்மா பத்து நாள் தலை வரேன்னு ஒரு மாதம் ஆயிடுச்சு ஒரு அக்கா நேரம் வருது என் ஏதாவது ஐயா நீ வரல வரலாம் அதுதான் பிரச்சனை உனக்கு வேலைங்க வரத்த நீ வாங்கிட்டு போறோம் இந்த கோயில பொறுத்த வரைக்கும் இது வேண்டனா நடக்காது அப்படின்ற அகராதியில சத்தியமா கிடையாது இவ்வளவு பொறுத்த வரைக்கும் என்னது இவ எங்கனால இருக்கு ஆனா இந்த கோயில பொறுத்த வரைக்கும் வரம் கொடுக்கும் ஒரு கோயில் வாக்கு கொடுக்கும் ஒரு கோயில் நடக்காத கோயில் கிடையாது இப்படியா அப்போ கணவர் பத்து நாள்ல பேசுவோம் வரிசை கணக்காக வேண்டாம்னு சொன்னா பத்து நாள்ல பேசுவோம் போனவா இது ஒரு பண்ணி பூஜை பண்ணிட்டு போறாங்க மலேசியா

கல்யாண நாள் நீ கணவருக்கு ஆண்டு கணவர் இருக்காது வா வா வாங்காலும் வரமாட்டேங்கிறாரு என்னன்னே எனக்கு தெரியல பணமும் தாத்தாய்க்கு ஒருச்சும் எங்கள் வீட்டுக்காரரும் வரவேணுமா பண்ணி கொடுக்கணும் அந்த அம்மா என்ன சொன்னாங்க சரிம்மா அப்படியே அப்போ இன்னும் ஐம்பத்தி ஒரு நாள் கூட பணிதான் வந்துடும் வந்தான் அப்படின்னா அவங்க கூட்டிகிட்டு வந்து அம்மாவுக்கு ஒரு போச்சுன்றது நீ கூட்டிட்டு இந்த அவசியம் போட்டான் இங்கேதும் போனாங்க பத்து நாளும் வீச கிடைக்குமாப்பா இது நடக்கிற விஷயமாப்பா பதினோரு நாளும் ஓடி ஒன்றுட்டான் வந்து அம்மாவுக்கு பூஜை கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு போனாங்க அவ்வளோ ஒரு அதிசயம் இல்லையா அம்மா கூட ஒரு தொழில் அனுப்பிச்சோம் சரிப்பா அப்படிதான் இந்த ஒரு டைம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு அனுப்பிச்சுட்டு இதுமாரி நடக்காத விஷயத்தை கூட நடத்தி வைப்பவர் யாருன்னா வாராகி வாராகி பன்னெண்டு மணி யாருன்னு சொல்லிட்டு பெரிய விஷயம் இதை பார்க்குறதே நம்ம துணி மொழிக்கு ஏதோ எழுச்சிருந்தோம் இந்த டைமில் இந்த ஆள் இந்த நேரத்தில் இந்த பூஜை கலந்துக்கணும் இந்த அழகு கிடைக்கணும் அவங்க எழுதி வச்சுருக்கு இப்போ நம்ம உட்கார்ந்துருக்கோம் இதனால என்ன அழகாவது கிடைக்கும் கிடைக்கும் உனக்கு ஒரு நேரம் வரணும் எனது டைம் ஃபிளி போது அதுவும் அவரை உருவாக்கி கொடுப்பார் அப்போ என்ன பண்ண நம்ம டாப்ல கொண்டு உட்கார சொல்லலாம் இதுதான் வராய் அதனால் என்ன பண்ணுங்கன்னா மனசார பிரார்த்தனை பண்ணுங்க எல்லாம் நல்லதே நடக்கும் நல்லதே நடக்கும் நாலு பேருக்கு சொல்லுங்க என்னது நாலு பேருக்கு சொல்லணும் இந்த கோயில்ல இப்படி பண்ணுறாங்களா இப்படி செய்யறாங்களா அதனால நல்லது பண்ணிக்கிறான் அப்படின்னு நாலு பேருக்கு நல்லது வாராகி பேரை சொல்லி நாலு பேருக்கு சொன்னாவே அதை அங்கே பெருசு இந்த கோயில் கோயிலுக்கு வரணும் அப்படின்னு மனசில் நினைச்சா போதும் நம்ம அந்த கோயிலுக்கு எதாவது சொன்னாங்களா போயிட்டு வரலாம் அப்படியே மனசுல நினைச்சாலும் அப்படியே போய் சொல்லலாம் அவங்க பேரை மட்டும் மனசுல நினைச்சா போதும் வாரையா வச்சுருக்கோம் கட்டது ஒரு அம்மா அப்படிதான் வந்தாங்க என்னது நாங்கள் ஒசூர் ஒசூர் வச்சு கல்யாணத்துக்கு போனோம் நாங்கள் அருகூறு பார்க்கணும் கல்யாணத்தில் யாரும் பேசி நம்ம இந்த கோயிலுக்கு போனால் கல்யாணம் நடக்கிறாங்க நடக்கணும் அடுத்து பிடிச்சி ஓடி விட்றாங்க ரெண்டே மாதமா கல்யாணம் ஆகிடுச்சி குழந்த பாக்கி எப்படியோ பேர் குழந்த பாக்கியம் இருக்காங்க ஒரு நாளைக்கு நான் போய் வர சொல்ல பார்ப்போம் சரியா எப்படியோ அரிசிங்க அதனால் பொண்ணுங்க வந்து வளங்கட்டும் மரம் வாங்கிட்டு போட்டோம்